ஓ, பௌர்ணமி என்னைக்கு, அதுவும் ஆடி பௌர்ணமி என்னைக்கு அம்பால பார்த்தா இவ்ளோ விசேஷம்.
இவ்வளவு விசேஷம். ஒரு வருஷம் நீங்க மாசம் மாசம் பௌர்ணமியை போய் அம்பால பார்த்துட்டு வந்தீங்கன்னா என்ன பலன் கிடைக்குமோ அது ஒரு நாள்ல கிடைச்சிடும்.
ஓகே.
ஓகேங்களா? சோ இந்த ஆடி பௌர்ணமி வழிபாடு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல பண்றது ஒண்ணு இருக்கு, கோயில்ல பண்றது ஒண்ணு இருக்கு.
கண்டிப்பா மேம். ஓகே.
ஆனா பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல பண்ணிட்டு கோயில்ல போய் தங்குவாங்க. அந்த மெத்தடாலஜி நான் சொல்றேன். அவங்க எப்படி வேணுமோ பண்ணிக்கிட்டோம். அதனால கேரட் அல்வா இல்ல பீட்ரூட் அல்வா. ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கேசரியே வந்து அந்த மாதிரி ஃபுட் கலர் போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கஸ்டம்ஸும் இருக்கும்.
ஆ ஆ ஆமா, கோயில்ல பாத்திருக்கோம்.
ஸோ அந்த மாதிரி கலர்ல
டார்க் ஆரஞ்சு கலர்ல இருக்கும் கேசரி. ஓகே ஓகே.
அந்த மாதிரி கலர்ல வந்து அவளுக்கு நிவேதனம்ன்றது வைக்கணும். அம்மா இப்ப எனக்கு நீ ஒண்ணு செய்யறேன்னு வச்சுக்கோமா, எனக்கு என்ன கலர் பிடிக்குமோ அதுதானே நீ செய்யணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த மாதிரி அம்பிகைக்கு அந்த கலர் பிடிக்கும். தொடவே மாட்டாங்க. ஆக்சுவலி எங்க வீட்டுல ஒரு அம்பிகையினோட யாகம் வளர்ந்துச்சு.
ஆ.
அப்ப வந்து நம்பூதிரிசா வந்து செஞ்சாங்க. அவர் கேட்டது எனக்கு 10 கிலோ சட்டிப்பூ வாங்கி கொடுங்கன்னு தான் கேட்டார். சட்டிப்பூ அவங்க சொல்றது 10 கிலோ சட்டிப்பூ. ரொம்ப வந்து ரொம்ப பார்க்கவே ரொம்ப நல்லா இல்லாத பொண்ணுங்க கூட அங்க போயிட்டு வந்து அழகாயிடுவாங்க. தக்கோலத்துல அம்பை எலும்பன் கோட்டூர்ல இது ரம்பை வழிபட்ட சிவஸ்தலம் இருக்கு. அந்த மாதிரி நிறைய சிவஸ்தலம் இருக்குமா, அங்கங்க போயிட்டு வந்து அது இது நடக்கும்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், தொடர்ந்து ஆடி மாதத்தோட சிறப்புகள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அதுல ரொம்ப முக்கியமானது வந்து ஆடி அமாவாசை பத்தி பார்த்தோம். ஆடி அமாவாசை என்னைக்கு திதி கொடுக்கணும், அது யாரெல்லாம் கொடுக்கலாம், பெண்களும் திதி கொடுக்கலாம் அப்படிங்கிற வரலாறு எல்லாம் சொன்னீங்க.
கொடுக்கலாம்.
ஏன்னா அது ரொம்ப நிறைய பேருக்கு தெரியாது, அதை எதிர்பார்த்திருக்கவும் மாட்டாங்க. அதை கேட்டதுல இருந்து அவங்களும் நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆடி அமாவாசையில எவ்வளவு சிறப்புகள் இருக்குன்னு நீங்க சொன்னீங்க. ஆடி பௌர்ணமியில என்னென்ன சிறப்பு இருக்கு, அன்னைக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கறத சொல்லுங்க. நிறைய கோயில்ல வந்து பௌர்ணமி பூஜைகள் நடக்கும், அந்த சிறப்பை பத்தியும் சொல்லுங்க.
ஆக்சுவலி இந்த ஆடி பௌர்ணமியும் போது அம்பால வழிபடுறாங்க அப்படின்னா ஒரு வருஷம் பௌர்ணமிக்கு அம்பால போய் தரிசனம் பண்ணி அம்பால வழிபட்டதனோட பலன் கிடைக்குமா?
ஓ, பௌர்ணமி என்னைக்கு, அதுவும் ஆடி பௌர்ணமி என்னைக்கு அம்பால பார்த்தா இவ்ளோ விசேஷம்.
இவ்வளவு விசேஷம். ஒரு வருஷம் நீங்க மாசம் மாசம் பௌர்ணமியை போய் அம்பால பார்த்துட்டு வந்தீங்கன்னா என்ன பலன் கிடைக்குமோ அது ஒரு நாள்ல கிடைச்சிடும்.
ஓகே.
ஓகேங்களா? சோ இந்த ஆடி பௌர்ணமி வழிபாடு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல பண்றது ஒண்ணு இருக்கு, கோயில்ல பண்றது ஒண்ணு இருக்கு.
கண்டிப்பா மேம். ஓகே.
ஆனா பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல பண்ணிட்டு கோயில்ல போய் தங்குவாங்க. அந்த மெத்தடாலஜி நான் சொல்றேன். அவங்க எப்படி வேணுமோ பண்ணிக்கிட்டோம். ஆக்சுவலி வீட்டுல என்ன பண்ணணும்னா பௌர்ணமி திதி ஆரம்பிக்குது பாத்தீங்களா, அந்த ஆரம்பிக்கிறதுல இருந்து முடியிற திதி அந்த நேரத்துக்குள்ள பண்ணணும்.
ம்.
அம்பிகையினோட போட்டோ ஒண்ணு வச்சு அம்பிகையினோட போட்டோக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கேத்தி 2 குத்து விளக்கேத்தணுமா, 2 குத்து விளக்குலையும் பஞ்ச முகம் ஏத்தணும். 5 முகமும் 7 முகமா இருந்தா 7 முகம் ஏத்தணும். பஞ்சத்திரி போட்டு 7 முகம் இல்ல 5 முகம் விளக்கி ஏத்திட்டு அம்பிகைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேரட் அல்வா நிவேதனம் பண்ணணும்.
ஓ, கேரட் அல்வா. ஆ ஆ.
கேரட் அல்வா நிவேதனம் பண்ணணும். இல்லைன்னா பீட்ரூட் அல்வா நிவேதனம் பண்ணணும்.
ஏன் கேரட் அல்வா, பீட்ரூட் அல்வா?
அது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த
ஓ, கலர் Colour. Okay, okay.
Reddish. பொதுவா வந்து அம்பிகைக்கு ரெட் எல்லாமே ரொம்ப பிடிக்கும்.
Red. ஆமா.
அதனால கேரட் அல்வா இல்ல பீட்ரூட் அல்வா. ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கேசரியே வந்து அந்த மாதிரி ஃபுட் கலர் போடுவாங்க.
ஆ, ஆ, ஆ.
அந்த மாதிரி ஒரு கஸ்டம்ஸும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கலர்ல
ஆ. ஆமா, கோயில்ல பார்த்திருக்கோம். டார்க் ஆரஞ்சு கலர்ல இருக்கும் கேசரி.
அந்த மாதிரி கலர்ல வந்து அவளுக்கு நிவேதனம்ன்றது வைக்கணும்.
ஓகே, ஓகே. ஆ.
அம்மா இப்ப எனக்கு நீ ஒண்ணு செய்யறேன்னு வச்சுக்கோமா, எனக்கு என்ன கலர் பிடிக்குமோ அதுதானே நீ செய்யணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த மாதிரி அம்பிகைக்கு அந்த கலர் பிடிக்கும். அவளுக்கு பூலையும் சிகப்பு பூ தான் பிடிக்கும்.
ஆ.
இப்ப நம்மளாம் ரோஜா வைக்கிறோம், செம்பருத்தி வைக்கிறோம் பாத்தீங்களாம்மா. இந்த கேரளாலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சட்டி பூ அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
தேன் பூ இல்லம்மா, நான் இட்லி பூ.
இட்லி பூ.
அந்த இட்லி பூ தான் வந்து போட்டு அவங்க வந்து யாகங்களே வளர்த்துறாங்க.
ஆ, ஆ. நம்மாளுங்கலாம் அத தொடவே மாட்டாங்களே!
தொடவே மாட்டாங்க. ஆக்சுவலி எங்க வீட்டுல ஒரு அம்பிகையினோட யாகம் வளர்ந்துச்சு.
ஆ.
அப்ப வந்து நம்பூதிரிசா வந்து செஞ்சாங்க. அவர் கேட்டது எனக்கு 10 கிலோ சட்டி பூ வாங்கி கொடுங்கன்னு தான் கேட்டார்.
ஆ, ஆ, ஆ.
சட்டி பூ அவங்க சொல்றது 10 கிலோ சட்டி பூ நான் வாங்கி கொடுத்தேன்.
சோ தெரியாது. அந்த பூ வந்து தனி தனி தனியா இருக்கும். ஆனா ஒரு பஞ்ச் ஆஃப் பூவா இருக்கும்.
ஆமா ஆமா, பஞ்சா இருக்கும் இட்லி பூ. அதான் நீங்க சொன்னதுங்க.
ஆமா, இட்லி பூ தான்.
அது இந்த பூ அம்பிகைக்கு ரொம்ப பிடிக்கும்னு எனக்கே அப்பதான் தெரியும்.
Okay, okay.
அதே மாதிரி அப்லாஷா ஃபிளார்ஸ் அப்படின்வாங்க, அப்லாஷ் ஃபிளார்ஸ்ன்னு.
ஆ, ஆ.
அது அந்த அதுக்கு வந்து தமிழ்ல எனக்கு பேர் தெரியலம்மா. அந்த ஃபிளாரும் வந்து பாத்தீங்கன்னா அம்பிகைக்கு ரொம்ப பிடிக்கும்.
சூப்பர்.
அப்லாஷா ஃபிளார்ஸ் அப்படிம்பாங்க.
ஆ.
அந்த பூக்களை எது நம்மளுக்கு கிடைக்குதோ அந்த சிகப்பு கலர் பூ வச்சுட்டு தாயாரை வழிபாடு பண்ணணும். தாயாரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னாலேம்மா அம்பிகைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த துர்கா சப்தசதி இது வந்து சூப்பரான மந்திரம்.
ம். ம்.
ஆனா இது நிறைய சன்ஸ்கிரிட்ல தான் இருக்கும் மேக்சிமம்.
சான்ஸ்கிரிட்ல.
ஆமா, அப்ப அது இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா மகிஷாசுரமர்தினி ஸ்லோகம்.
Okay, okay. ஓகே.
இப்ப நம்மளுக்கு மகிஷாசுரமர்தினி ரொம்ப ஈஸியா இருக்கும்.
Easy தான். ஆ.
மகிஷாசுரமர்தினி ஸ்லோகம் பாராயணம் பண்ணணும். பாராயணம் பண்ணிட்டு அம்பிகை வீட்டுல எல்லாம் கும்பிட்டுட்டு அவகிட்ட வேண்டிட்டு நம்ம எல்லாம் வந்து ரெடி ஆயிட்டு அம்பிகைக்கு விளக்கு மட்டும் தூங்கா விளக்கு ஏத்தி வைக்கலாம். அது எரிஞ்சாலும் பரவாயில்ல, இல்லைனாலும் நடுவுல அணைஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம கோயிலுக்கு போயிடணும்.
ஓகே.
அந்த கோயில் வந்து ரேணுகா தேவியினோட கோயிலுக்கு போகக்கூடாது, அம்பிகையினோட கோயிலுக்கு போகணும். காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, இல்ல ஊர்ல ஈசன் கோயில் இருக்குன்னா ஈசன் கூட இருக்கவதான் அம்பிகை. அந்த அம்பிகையினோட கோயில்ல போயிட்டு பௌர்ணமி இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம சின்ன சின்ன கோயில்லாம் பௌர்ணமி தங்குறது இல்லை யாரும்.
ஓகே.
பெரிய புராதன கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா பௌர்ணமி அந்த கோயிலுக்கு வெளியே அந்த கோயிலினோட வளாகத்துல தங்குறது அப்படின்றது ஒரு கஷ்டமாவே இருக்கு.
கண்டிப்பா.
அந்த மாதிரி அம்பிகையினோட கோயில்ல போயிட்டு அங்க தங்கி இருக்கிறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷ பலன்.
ஓகே.
இப்ப ஜென்ரலா நம்ம என்ன பண்ணுவோம், பௌர்ணமியானா திருவண்ணாமலை கிரிவலம் போவோம்.
ஆமா.
அந்த மாதிரி சிவனை கும்பிடுறவங்க போவோம்.
ஆமா.
முருக பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல தங்கணும்.
ம்.
அது வந்து பாத்தீங்கன்னா அதீத விசேஷம். முருக பக்தர்கள்லாம் வந்து நாங்க என்ன சொல்லுவோம்னா பௌர்ணமி எப்போ போயிட்டு திருச்செந்தூர்ல தங்குங்க. பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பௌர்ணமியினோட ஒரு வழிபாடு
மேம், திருச்செந்தூர்ல தங்குங்கன்னு சொல்றீங்க. ஆனா கோயிலுக்குள்ள தங்க விட மாட்டாங்கல்ல மேம்?
கோயிலுக்குள்ள இல்லப்பா, கோயில் வளாகத்துல ரூம் எடுத்தா கூட எவ்வளோ நீ கோட்டீஸ்வரனானா கூட இருந்து திருச்செந்தூர் போனா என்ன பண்ணோம்னாமா ரூம் எடுத்து திங்ஸ் எல்லாம் கூட வச்சுக்கோ, எவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரனா கூட நீ இரு, அந்த கோயில் வளாகத்துல நீ தங்கணும், அந்த கடல்ல நீ குளிக்கணும், முருகப்பெருமானை போய் தரிசனம் பண்ணணும், முருகனோட பரிபூர்ண கடாட்சம் கிடைக்கும்.
வளாகத்துல வெளிய. ஓகே. கண்டிப்பா. கண்டிப்பா. ம். ம், ம்.
அந்த கோயிலே வந்து பயங்கர விசேஷமா, அதாவது குருனோட நேர்பார்வை இருக்கக்கூடிய கோயில் அது.
நேர்பார்வை. ஆமா, ஆமா.
அதாவது கடல் மட்டத்துல இருந்து 20 அடி கம்மியா இருக்கு கோயில்.
ம், ம்.
அந்த கருவறையில இருந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஏறக்குறைய 200 அடி தான் இருக்கு கடல்.
கடல்.
எவ்வளோ பெரிய சுனாமி வரும்போது அங்க கோயிலுக்குள்ள தண்ணி போல.
வரல, வரல.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகனோட ஒரு அபரிவிதமான பெருமைகள். இன்னைக்கு பேச ஆரம்பிச்சா இன்னைக்கு ஃபுல்லும் பேசிட்டே இருக்கலாம்.
கண்டிப்பா.
இப்ப முருக வழிபாடுனா திருச்செந்தூர்ல போய் நாங்க தங்க சொல்றோமா?
ம், ம்.
நீங்க போயிட்டு தங்குங்க, கோயில் வளாகத்துல தங்குங்க, கடல்ல குளிங்க, முருகனை தரிசனம் பண்ணுங்க. முருகனை பண்ணிட்டு முருகனுக்கு பின்னாடி பஞ்சலிங்கம் அப்படின்னு இருக்கும், 5 லிங்கம் இருக்கும், பஞ்சலிங்க தரிசனம் பண்ணணும். ஏன்னா முருகர் வழிபட்ட லிங்கங்கள் அவங்க சூரபத்மனை வதைக்கிறதுக்கு முன்னாடி முருகர் வழிபட்ட லிங்கங்கள், அது வந்து தரிசனம் பண்ணும்.
ம். ஆமா. ம்.
அதே மாதிரி அம்பிகை சக்திசம்ல சக்தி வழிபாடு கொடுக்கறவங்களுக்கு இந்த ஆடி மாசம் பௌர்ணமியை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்றத நாங்க சாலிடா சொல்லுவோம்.
ஓகே.
ஒரு அம்பிகையினோட கோயில்ல போயிட்டு இப்ப நிறைய கோயில்ல இந்த மாதிரி தங்குற மெத்தடாலஜிஸ் இருக்குமா. இந்த கங்கை கொண்ட சோழபுரம், அதாவது கங்கை கொண்ட சோழபுரம்னாமா இந்த அரக்கோணம், திருவள்ளூர், பேரம்பாக்கம், தக்கோலம், இந்த மாதிரி அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த தக்கோலத்துல ரம்பை வந்து சாப விமோச்சனம் பண்ற ஸ்தலம்லாம் இருக்கு, சிவஸ்தலம்லாம் இருக்கு.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அந்த கோயில் போயிட்டு வந்து ரொம்ப அழகாயிடுவாங்க. ரொம்ப வந்து ரொம்ப பார்க்கவே ரொம்ப நல்லா இல்லாத பொண்ணுங்க கூட அங்க போயிட்டு வந்து அழகாயிடுவாங்க.
ஓகே.
தக்கோலத்துல அம்பை எலும்பன் கோட்டூர்ல இது ரம்பை வழிபட்ட சிவஸ்தலம் இருக்கு.
ம், ம், ம்.
அந்த மாதிரி நிறைய சிவஸ்தலம் இருக்குமா, அங்கங்க போயிட்டு வந்து அது இது நடக்கும்.
Super ma'am.
ஓகேங்களா? அந்த மாதிரி அந்த கோயில்ல போயிட்டு நம்ம தங்கணும் அப்படின்னாமா அம்பிகையினோட கோயில்ல அன்னைக்கு ஒரு நாள் தங்கலைங்களானா ஒரு வருஷம் ஃபுல்லும் நீங்க வந்து பௌர்ணமி தோறும் நீங்க அம்பிகையை வழிபட்டு அம்பிகையினோட கோயில்ல தங்கின பலனை உங்களுக்கு கிடைச்சிடுமா.
Okay. ஓ! ஆடி பௌர்ணமிக்கு இவ்ளோ பெரிய விஷயம் இருக்கு.
இவ்வளோ விசேஷம். அந்த ஆடி பௌர்ணமியில என்ன வழிபாடு? பொதுவாவே பௌர்ணமி வந்து பாத்தீங்கன்னா நம்ம எது செஞ்சாலும் அது வந்து என்ஹான்ஸ் ஆகும்.
கண்டிப்பா மேம்.
அதனாலதான் வந்து இந்த மென்டலி சப்நார்மலா அமாவாசை நெருங்கிடுச்சு, அமாவாசையோட பௌர்ணமி வந்துருச்சு, ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஏன்னா அவங்களோட மென்டல் காம்ப்ளிகேஷன்ஸும் என்ஹான்ஸ் ஆகும். வழிபாட்டுக்கும் அதே மாதிரிதான். நம்ம ஒரு மடங்கு நம்மளுக்கு மென்டல் காம்ப்ளிகேஷன் இருக்குன்னா 1000 மடங்கா மாறும் அன்னைக்கு.
Okay ma'am.
ஒரு மடங்கு நீங்க பூஜை பண்ணீங்களான்னா 1000 மடங்கு பலன் தரும் அன்னைக்கு.
கண்டிப்பா மேம்.
ஒரு மடங்கு பூஜை பண்ணா 10,000 மடங்கு பலன் தரும் கிராண நேரங்கள்ல, கிராணத்துல.
ம், ம், ம்.
அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இந்த மந்திர சித்தி பற்று பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் உக்ர தெய்வங்கள், உச்சிஷ்ட கணபதி, காளி, தாரா, சின்ன மஸ்தா, இவங்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிராண நேரம் வரும்னு காத்துட்டு இருப்பாங்க வழிபாடு செய்யறதுக்கு.
கிராண நேரத்துல தான். கண்டிப்பா மேம். கண்டிப்பா.
அவங்க நம்மள ஒன்றும் இன்ட்ரன்ஸ் பண்ண மாட்டாங்க. கிராண நேரத்துல பவர் அதிகமாயிடும். ஸோ அவங்களோட எனர்ஜி நம்மளுக்கு கிடைச்சிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு உன்னதமான வழிபாடுமா, நிறைய பேருக்கு தெரியறது இல்ல.
ஓகே, ஓகே. ம், ம். ம்.
இந்த மாதிரி பண்ணா அதீத பலன் கிடைக்குமா.
ஸோ வந்து ஆடி பௌர்ணமியில வந்துட்டு அம்மன், ஐ மீன் அம்பிகையோட சன்னதியில போய் தங்குனா அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்னு சொல்லியிருக்கீங்க. நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. இதுல வந்துட்டு ரம்பை வழிபட்ட அந்த சிவன் ஸ்தலம் பத்தி சொன்னீங்க.
எலும்பன் கோட்டூர்.
கண்டிப்பா இதை பார்த்துட்டு அதை பத்தி சொல்லுங்க அப்படின்னு மக்கள் கேட்பாங்க.
கேட்பாங்க.
அதை பத்தி அடுத்த காணொலியில நம்ம தெளிவா பேசலாம். நன்றி மேம், தொடர்ந்து பேசலாம்.
நன்றி நன்றி நன்றி.